வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகாசிவனும்.
வெள்ளையன வெளியேற்ற வெங்க பொண்ணா வராரு, வெள்ளையன வெளியேற்ற வெங்க பொண்ணா வராரு. வேகமாக குதிரை மேல போர் புரிய வராரு, வேகமாக குதிரை மேல போர் புரிய வராரு.
பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இன்று பிறந்தநாள் காணும் தன் குலங்காக்க தன்னையே பணிய வைத்த தேவேந்திர குல மக்களுக்கு போராடி தன் இனம் கொண்ட மாவீரனுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது புகழ் வணக்கம். இந்திய வரலாற்றின் முதல் தற்கொலை படை தளபதி. வீரம் என்பது வரலாறு அல்ல, எம் இனத்தின் அடையாளம், வீரத்தின் விளைநிலம் வீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது புகழ் வணக்கங்களை மருதமலர் உறவுகள் செலுத்துகிறது. ஆயுத கிடங்கை சிதைத்து ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை ஒழித்து காட்டிய முதல் தற்கொலைப்படை தளபதி, இந்திய விடுதலை போராளியுமான தமிழ் தேசிய பேரினத்தின் பெரும்பாட்டன் மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை இன்று நெல்லை சந்திப்பு அருகே உள்ள அம்பேத்கர் சிலை அருகில் காலை ஒன்பது மணி முதல் நடைபெற்று வருகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகள் தொடரும்.
அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
அரசியல்ல நம்ம தலையிடணும். இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகள் தொடர்கின்றன. பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழக வேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்கள் மறைந்த நடிகர் ஜே கே ரித்தீஷ் அவர்களுக்கு அவருடைய இல்லத்தில் அவருடைய திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது மனைவி மற்றும் குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தார். தெறிக்க விட்ட தென்காசி இந்துக்கள் ஒரு மணி நேரத்தில் இரண்டாயிரம் சுவரொட்டி ஒட்டி சாதனை. அந்த போஸ்டரில் இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தும் கட்சிகளுக்கு எங்கள் ஓட்டு இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை ஆறு காசுகள் குறைந்து லிட்டருக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை ஐந்து காசுகள் உயர்ந்து லிட்டருக்கு ரூபாய் எழுபது புள்ளி ஒன்று காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.